நாம் இப்பொழுது இந்த நிகழ்ச்சியில் கல்வி கடனை குறித்து பேச உள்ளோம். இந்திய பிரஜையாக உள்ள அனைவருக்கும் கல்வி கடனுக்குள்ள தகுதி உள்ளது. +2 முடித்த மாணவர்கள் அல்லது 10th முடித்த மாணவர்கள் கல்லூரிக்கு செல்லும் பொழுது கல்வி கடனை பெற முழு தகுதி உள்ளவர்களாக உள்ளார்கள். ஒரு மாணவன் கல்லூரியில் சேர்ந்த பிறகு எவ்வாறு கல்வி கடன் பெற வேண்டும் என்பதை நான் இப்பொழுது படிப்படியாக சொல்கிறேன். ஒரு காலத்தில் மாணவர்கள் தனித்தனியாக ஒவ்வொரு வங்கிக்கும் சென்று கல்வி கடனை கேட்டு விண்ணப்பித்த நிலை இன்று இல்லை. இன்று மத்திய அரசாங்கமே வித்யாலட்சுமி போர்ட்டல் என்ற ஒரு இணையதள வசதியை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் ஜன் சமர்த் என்கிற மற்றொரு இணையதள வசதியும் ஏற்படுத்தியுள்ளது. ஸோ கல்லூரியில் சேர்ந்த ஒரு மாணவர் கல்லூரியிலிருந்து அந்த அனுமதி கடிதம், பின்னே அந்த மாணவருடைய பேன் கார்டு, ஆதார் கார்டு போன்ற ப்ரூஃப் இவைகளை எடுத்துக்கொண்டு www.vidyalakshmi.co.in என்கிற முகவரியில் அடித்து அந்த முதல் சைட்டே அந்த இணையதளத்திற்கு செல்லும். அதில் அந்த மாணவருடைய பெயர், தந்தை பெயர் போன்ற பல்வேறு விவரங்களை அதில் தெரிவித்து தான் கொண்டு வந்துள்ள கல்லூரி அனுமதி கடிதம், PAN card, Aadhaar card, fees structure போன்றவற்றை அப்லோடு செய்து 3 வங்கிகளை அந்த மாணவன் தேர்வு செய்து கொள்ளலாம். எந்த வங்கியை தேர்வு செய்து கொள்ளலாம்? அந்த மாணவனுடைய வீட்டின் அருகாமையில் உள்ள வங்கியோ அல்லது கல்வி நிறுவனத்தின் அருகாமையில் உள்ள வங்கி கிளையையோ தேர்வு செய்து அந்த மாணவன் 3 வங்கிகள் ஒன்றன் பின் ஒன்றாக தேர்வு செய்வதன் மூலம் இணையதள வசதியின் மூலம் அந்த மாணவனுடைய கல்விக்கடன் விண்ணப்பமானது சப்மிட் செய்யப்படும். இப்பொழுது அந்த மாணவனை அந்த முதலாவது குறிப்பிட்டுள்ள வங்கியின் மேலாளரை அந்த மாணவனை அழைத்து அந்த மாணவன் மேற்கொண்டு என்னென்ன விவரங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதை தெரியப்படுத்துவார். இதுபோல் அந்த மாணவன் ஒரு மாதத்திற்குள் அந்த வங்கியிலிருந்து சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாத பட்சத்தில் இரண்டாவது வங்கி கிளைக்கு அந்த தகவல் சென்று அந்த வங்கி கிளை மேலாளர் அந்த மாணவனை அழைக்க வசதி உள்ளது. இதுபோல் அந்த மாணவன் தனிப்பட்ட முறையில் அந்த பல்வேறு வங்கிகளுக்கு சென்று அலையும் முறை மாறி இப்பொழுது அரசாங்கத்தின் மூலம் மாணவர்களுக்கு இந்த வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரு மாணவனுக்கு எவ்வளவு தொகை வங்கி கடனுதவியினுடைய நியம பிரகாரம் கிடைக்கும் என்பதை இப்பொழுது பார்க்க வேண்டும் என்றால் சுமார் 4 லட்சம் ரூபாய் வரை அந்த மாணவனும் அந்த மாணவனுடைய பெற்றோர்களும் விண்ணப்பத்தில் கையெழுத்திட்டால் போதுமானது. 4 லட்சம் ரூபாய்க்கு மேலாக 7.5 லட்சம் ரூபாய் வரை மூன்றாவது ஒரு தேர்ட் பார்ட்டி சியூரிட்டி, ஒரு கேரண்டருடைய கையெழுத்து தேவைப்படும். 7.5 லட்சத்திற்கு மேல் சுமார் 10 லட்சம் வரை ப்ராப்பர்ட்டி செக்யூரிட்டி போன்றவை கொடுக்க வேண்டி வரும். இந்த வசதியானது டிப்ளமோ படிப்புகள், 3 வருட கல்லூரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், 4 வருட பிஇ பிடெக், 5.5 வருட MBBS, BSc agri போன்ற அனைத்து கோர்ஸ்களுக்கும் இந்த கல்வி கடன் வசதி உள்ளது. கவுன்சிலிங் மூலம் தேர்வு செய்யப்பட்ட மாணவர் அந்த கவுன்சிலிங் கடிதத்தையும் இணையதளம் மூலமாக அப்லோடு செய்ய வேண்டும். மேலும் கல்வி கடனில் வட்டி மானியம் ஏதாவது உண்டா என்ற ஒரு கேள்விக்கு, வருடாந்திர வருமானம் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் உள்ள மாணவர்கள் இன்கம் சர்டிஃபிகேட் சமர்ப்பிக்கப்படும் பட்சத்தில் மத்திய அரசாங்கமானது ஒவ்வொரு வருடமும் அந்த மாணவனுக்கு வட்டி மானிய வட்டி தள்ளுபடி கொடுக்க வகையுண்டு. மேலும் இந்த கல்விக்கடன் மூலம் படித்த ஒரு மாணவன் தன்னுடைய படிப்பு முடிந்து ஒரு வருடம் வேலை தேடும் காலம் கழிந்த பிறகு அவனுடைய திருப்பி செலுத்தும் காலம் துவங்கும். அதற்கு முன்பாகவே படித்து முடித்த உடனேயே வேலை கிடைத்து விட்டால் அந்த மாணவன் உடனடியாக தன்னுடைய திருப்பி செலுத்தும் தவணைகளை தொடங்கிக் கொள்ளலாம். இது அந்த மாணவர்களுடைய விருப்பத்தை பொறுத்து அமையும். அடுத்ததாக வெளிநாட்டு படிப்புகளுக்கு உரிய வங்கி கடன் வசதி எவ்வாறு என்ற கேள்வி வரும் பொழுது, ஒரு மாணவன் குறிப்பிட்ட வெளிநாட்டில் படிக்க செல்கிறான் என்று விருப்பப்பட்டால் அந்த வங்கியின் அந்த கல்லூரியின் அனுமதி கடிதம், அதனுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் போன்ற விவரங்களை வங்கியில் சமர்ப்பிக்க வேண்டும். வங்கியானது அந்த நாடு பேன் செய்யப்பட்ட நாட்டில் உள்ளதா, அந்த கல்வி நிறுவனமானது உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கல்வி நிறுவனமா என்ற விவரங்களை உறுதி செய்த பிறகு அந்த மாணவனுக்கு கல்வி கடனை வழங்க ஏற்பாடு செய்யும். மத்திய மாநில அரசாங்கங்களின் இந்த கல்வி கடன் என்ற ஒரு திட்டத்தின் மூலம் எல்லா மாணவர்களும் மத்திய அரசாங்கம் கல்வியை தொடர வழிவகை செய்துள்ளது. எந்த ஒரு மாணவனும் பொருளாதார தடை காரணமாக தன்னுடைய படிப்பை நிறுத்தக்கூடாது. படிப்பை தொடங்கி தன்னுடைய பெற்றோர்களுக்கும் இந்த நாட்டிற்கும் நல்லது செய்ய வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தின் அடிப்படையில் அரசாங்கத்தால் இந்த கல்வி கடன் நிகழ்ச்சி அனைத்து வங்கிகள் மூலம் தங்கு தடையின்றி கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நன்றி.